விளையாட்டில் தோல்வியை அடுத்த கட்ட வெற்றிக்கான பயிற்சியாக மாணவர்கள் எடுத்துக்கொள்ள வேண்டுமென போக்குவரத்து மற்றும் மின்சாரத்துறை அமைச்சர் சிவசங்கர் அறிவுரை வழங்கினார். அரியலூர் மாவட்ட விளையாட்டு மைதானத்தில் முதலமைச்சர் கோப்பைக்கான விளையாட்டுப் போட்டிகள் தொடங்கியது. பள்ளி, கல்லூரி மாணவ மாணவிகள், அரசு ஊழியர்கள், மாற்றுத்திறனாளிகள், பொதுமக்கள் என தனித்தனியாக தடகளம் மற்றும் குழு போட்டிகள் நடைபெறுகிறது. மாவட்ட மற்றும் மண்டல அளவில் முதல் 3 இடங்களில் தேர்வு செய்யப்படும் விளையாட்டு வீரர்கள் மாநில அளவிலான போட்டிகளில் கலந்து கொள்ள உள்ளனர். மாவட்ட விளையாட்டு மைதானத்தில் தொடங்கிய முதலமைச்சர் கோப்பைக்கான விளையாட்டுப் போட்டிகளை போக்குவரத்து மற்றும் மின்சாரத்துறை அமைச்சர் எஸ்.எஸ். சிவசங்கர் தொடங்கி வைத்தார். இதனையடுத்து வாலிபால் விளையாட்டு வீரர்களுக்கு வாழ்த்து தெரிவித்த அமைச்சர் சிவசங்கர் முதல் பாலை த்ரோ செய்து வாலிபால் போட்டியையும் தொடங்கி வைத்தார். முன்னதாக விழாவில் அமைச்சர் சிவசங்கர் பேசும்போது, கல்விக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவத்தை விளையாட்டுக்கும் மாணவ மாணவிகள் வழங்க வேண்டும். பல்வேறு நிகழ்வுகளில் கல்வி கை கொடுக்காத பட்சத்தில் விளையாட்டு நமக்கு கை கொடுக்கும். தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பதவியேற்ற பிறகு விளையாட்டுத் துறையில் பல்வேறு சீர்திருத்தங்கள் செய்யப்பட்டு விளையாட்டிற்கு முக்கியத்துவம் வழங்கப்பட்டு வருகிறது என பேசினார்.
எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிறீங்களோ அதே போல விளையாட்டுக்கும் முக்கியத்துவம் கொடுங்கள், விளையாட்டு வகுப்புகளை அதற்காக பயன்படுத்துங்கள் என்ற வேண்டுகோளை வைத்தார். அந்த வேண்டுகோளை அவர் வைக்க காரணம், மாணவர்களுடைய கல்வி நலம் எவ்வளவு முக்கியமோ அதே அளவிற்கு உடல் நலமும் முக்கியம். உடல் நலத்தை பேணி பாதுகாப்பதற்கு விளையாட்டுப் போட்டிகள் அவசியம். இன்னும் அதையும் தாண்டி சொல்ல வேண்டும் என்றால், எதிர்காலத்திலே பல்வேறு முன்னேற்றங்களை காண்பதற்கு இன்றைக்கு விளையாட்டுத்துறை மிக முக்கியமான துறையாக இருக்கிறது. அதிலும் குறிப்பாக தமிழ்நாட்டிலே நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு விளையாட்டுத்துறைக்கு அமைச்சராக மாண்புமிகு உதயநிதி அவர்களை மிக சிறப்பாக திட்டமிட்டு முன்னேற்பாடுகளை செய்து வெற்றிகரமான நிகழ்ச்சியை நடத்தி காட்டினார்கள். அதற்கு பிறகு ஹாக்கி போட்டிகள் உலக அளவிலான போட்டிகள், டென்னிஸ் உலக அளவிலான போட்டிகள் என்று இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் அதற்கான பணிகளை மிகுந்த ஆர்வத்தோடு செய்து வருகிறார். இன்னும் அதை தாண்டி சொன்னோம்னா, விளையாட்டுப் போட்டிகளில் தேசிய அளவில் பங்கேற்கிறவர்கள், உலக அளவில் பங்கேற்கிறவர்களுக்கு வேலை வாய்ப்புகளை அவரே ஏற்படுத்தி அவர்களை அழைத்து கொடுக்கிறார். படித்து வேலைக்கு போவது போல விளையாட்டுத்துறையிலே சிறப்பாக வந்து அதன் மூலமாக வேலைவாய்ப்பு பெறுகின்ற வாய்ப்பையும் இன்றைக்கு நம்முடைய துணை முதலமைச்சர் மரியாதைக்குரிய உதயநிதி அவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே அந்த வாய்ப்பையெல்லாம் நீங்கள் பயன்படுத்தணும்னா நீங்கள் கல்வியிலே காட்டுகிற அக்கறையை போல விளையாட்டிலும் காட்ட வேண்டும் என்று உங்களுக்கு வேண்டுகோள் வைக்கின்றேன். இந்த ஸ்டேடியம், அரியலூர் ஸ்டேடியம் புகழ் வாய்ந்தது. என்ன புகழ் வாய்ந்ததுன்னா, நம்ம மாவட்டம் தான் தமிழ்நாட்டில் அளவில் ஹாக்கியில் மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்த மாவட்டம். ஹாக்கி விளையாட்டு வீரர்கள் நிரம்ப இருக்கிற வீரர்கள். இன்றைக்கு இந்திய அணியிலே நம்முடைய அரியலூரை சேர்ந்த நடராஜன் இருக்கிறார். அவர் இந்திய அணி அளவிலே அந்த அணியிலே பங்கேற்று வெற்றி பெற்றவுடன் அதை பாராட்டி நம்முடைய முதல்வர் அவர்களுக்கு பரிசு கொடுத்தார். என்ன பரிசு கொடுத்தாருன்னு யாருக்காவது தெரியுமா? அவருக்கு வீடு கொடுத்தார். எங்க? அரியலூர்லேயே வீடு கொடுத்தார். அதுவும் எப்படி, முதலமைச்சர் அரியலூர் வந்தபோது நேராக அவர் வீட்டுக்கு போய் அவங்க அப்பா அம்மா ஒரு சாதாரண குடிசை வீட்டில் இருந்தாங்க, அவங்களுக்கு அரசு கட்டித் தருகிற ஒரு காங்கிரீட் வீடை கொடுத்தார். எனவே விளையாட்டில் சாதிப்பது என்பது வாழ்க்கையில் பல முன்னேற்றங்களுக்கு வழிவகுக்கக்கூடியது. நீங்கள் முகநூலில் வந்து நம்முடைய துணை முதல்வருடைய பக்கத்தை ஃபாலோ செய்கிறவங்க இனி ஃபாலோ செஞ்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஒவ்வொரு நாளும் ஏதாவது ஒரு விளையாட்டு வீரரை அழைத்து அவர் பாராட்டுகின்ற செய்தி அதில் வந்து கொண்டே இருக்கு. சென்னையில் கேரம் போர்டில் ஒரு பொண்ணு வந்து மிக சிறப்பாக விளையாடுற பொண்ணு. ஆனால் அவங்க அப்பா ஆட்டோ டிரைவர். வெளிநாட்டில் போய் விளையாடுவதற்கு அனுப்புவதற்கு வசதி இல்லாத சூழல். துணை முதல்வருடைய கவனத்துக்கு கொண்டு போனாங்க. உடனடியாக அந்த பொண்ணு போய் உலகளவில் அந்த விளையாட்டுப் போட்டிகளில் பங்கேற்பதற்கு விமான டிக்கெட் எடுத்து கொடுத்தது மாத்திரமல்ல, போய் வருவதற்கான செலவையும் நம்முடைய தமிழ்நாடு அரசு செலவில் கொடுத்தார். அந்த பொண்ணு போய் உலகளவில் வெற்றி பெற்று வந்தார்கள். இன்றைக்கு தமிழ்நாடு அரசு, நம்முடைய முதலமைச்சர் தளபதி மு.க. ஸ்டாலின் அந்த பொண்ணுக்கு 1 கோடி ரூபாய் பரிசு கொடுத்தாங்க. இதெல்லாம் சொல்கிறோம்னா நீங்களும் அது போன்று பெறுவதற்கு ஆர்வத்தோடு இருக்க வேண்டும் என்பதற்காக உங்களுக்கு இந்த செய்தியை நான் சொல்கிறேன். எல்லாம் ஆர்வத்தோடு வந்திருக்கிறீங்க, விளையாட்டு போட்டிக்கு தயாராக வந்திருக்கீங்க. இந்த போட்டிகளில் வெற்றி என்பது நாம் பெற வேண்டும் என்ற கனவு காண வேண்டியது. வெற்றி தவறிவிட்டால் அது அடுத்த ஆட்டத்திற்கு நாம் பெறப்போகின்ற வெற்றிக்கு பயிற்சி என்று தான் நாம் எடுத்துக்கணும். எனவே உங்கள் முயற்சி தொடரட்டும், பயிற்சி தொடரட்டும், வெற்றி வரட்டும் என்று வாழ்த்தி நல்ல வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.